நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் முதல்ல சொன்னார் ஐஎன்ஏட்ட, டெல்லி சலோ அப்படின்னு சொன்னார். அது ஒரு பெரிய முழக்கம். அது வந்து ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு முழக்கம். மெட்ராஸ் ஸ்டேட்டில் உள்ள அத்தனை பேரும் டெல்லி சலோ, அங்கே தான் உங்களுக்கு வந்து விஷன் ஜாஸ்தியாக வரும். டெல்லிக்கு போனால் அனைத்து உலக இதை பற்றி நம்ம வந்து ஆராய்வோம், ஆராயணும். ஏன்னா இந்தியா என்கிற நாடு மற்ற நாடுகள் எப்படி பார்க்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் விவசாயிகள் வந்து ஓட ஓட விரட்டினாங்க ஒவ்வொரு ஊர்லேயும். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, விவசாயிகளுக்கு தர வேண்டிய விலையை அடிமாட்டு விலையை கொடுப்பாங்க. எப்படி? முதல்ல ரொம்ப விலை கொடுப்பாங்க, விலை கொடுத்து அடுத்த எல்லாத்தையும் விரட்டி விட்டுருவாங்க. இப்போ கொரோனா முடிஞ்ச சமயத்தில் மனசாட்சி உள்ள சில தொழிலாளர்கள் எக்ஸ்போஸ் பண்ணதுனால தெரிஞ்சது, ஒரு குறிப்பிட்ட மருந்து கம்பெனி, ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனி வந்து இந்த வைர இந்த வைரஸுடைய மியூட்டேட்டட் சிஸ்டம் அடுத்து எப்படி கொண்டு வரலாம்னு சொல்லி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அடுத்து அவங்க என்ன சமாளிச்சாங்க, இல்லை இல்லை நாங்கள் எதுக்கு பண்ணோம்னா அடுத்து ஏதாவது வந்ததுன்னா சமாளிக்கணுங்கிறதுக்காக அப்படின்னு சமாளிச்சாங்க. ஆமாம், தேச துரோக குற்றத்துக்கு அந்த செக்ஷனில் போட்டாங்க வழக்கு. நீங்கள் பாருங்க, பஞ்சாப்ல வந்து பாருங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் குடும்பத்தில் பெரியவர் இருக்காருன்னா அந்த பெரியவங்களாம் போய் அஜிடேஷனில் கலந்துக்கிட்டாங்க. குடும்பத்தில் பெரியவர் இருக்காருன்னா அந்த குடும்பத்தில் உள்ள மகனோ அல்லது பொண்ணை கல்யாணம் பண்ண மருமகனோ வந்து இராணுவத்தில் இருப்பான். கார்கில்ல போய் நின்ன குடும்பம். அறுபத்தி அஞ்சுல இது யுத்தம் நடந்த போது, இதெல்லாம் பல பேருக்கு தெரியாது. அறுபத்தஞ்சுல யுத்தம் நடந்த போது இந்த இந்த பஞ்சாப் குடும்பங்கள், ஏழை எளிய குடும்பங்கள், பார்டர்ல இருந்த குடும்பங்கள்ல இருந்து ரொட்டி சுட்டு அந்த பெண்கள்லாம் போய் நம்ம சோல்ஜர்ஸுக்கு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட பாரம்பரியம் உள்ள ஒரு நாடு பாரதிய. பஞ்சநதத்து பிறந்தாரோடு முன்னை பார்த்தன் முதல் பலர் வாழ்ந்த நன்னாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவங்கள வந்து தேச துரோக குற்றச்சாட்டுல போடுறது கேவலம் அல்ல. சீனியர் சிட்டிசன்ங்கிறது வந்து ஏழையோ பணக்காரனோ வயதில் முதிர்ந்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுங்கிறது ஒரு நாகரிக முதிர்ச்சி அடைந்த ஒரு சமுதாயம் செய்ய வேண்டிய காரியம். ட்ரெயின்ல சீனியர் சிட்டிசனுக்கு இருந்துச்சு, அதை காலி பண்ணு. இப்படிதான் வரிசையா பண்ணிட்டு இருக்காங்க. This is a government which is anti poor and anti under privilege. இவங்க பணக்காரங்களுக்கு எந்தெந்த வழியில வசதி பண்ண முடியுமோ அந்தந்த வழியில தொடர்ந்து வசதி பண்ணிக்கிட்டே இருக்காங்கிறத உண்மை.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஜி பாலச்சந்திரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் புன்னைவளன். வணக்கம்.
பிரதமர் மோடி அல்லது பாஜக அரசுக்கு எதிராக வேளாண் பழங்குடி மக்கள் மீண்டும் ஒரு போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். டெல்லி சலோ அப்படிங்கிறது நம்முடைய வரலாற்றிலேயே அந்த வார்த்தை அப்படிங்கிறது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாய யூனியனை சேர்ந்தவர்கள் நாங்க போராட்டம் டெல்லி முற்றுகை அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. எல்லா பக்கம் இருக்கக்கூடிய அந்த நுழைவாயில்களும் மிக கடுமையான பாதுகாப்பு அப்படிங்கிற ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அரசுக்கு எதிரான இந்த ஒரு கிளர்ச்சி, ஏன்னா அவங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நியாயமானதாகத்தான் பார்க்க முடிகிறது. இந்த ஒரு டெவலப்மெண்ட் எப்படி பாக்குறீங்க சார்?
நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் முதல்ல சொன்னார் ஐஎன்ஏட்ட, டெல்லி சலோ அப்படின்னு சொன்னார். அது ஒரு பெரிய முழக்கம். அது வந்து ஒரு உத்வேகம் கொடுக்க கொடுக்க கூடிய ஒரு முழக்கம். இந்த இது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. பிரிட்டிஷ்காரங்க நம்ம நாட்டை வந்து ஆண்டுகிட்டு இருந்தபோது அவங்க எந்த அளவுக்கு புத்திசாலின்னு பாருங்க. மெட்ராஸ் ரெஜிமெண்ட் இருந்துச்சு, குமாவுன் ரெஜிமெண்ட் இருந்துச்சு, சிக் ரெஜிமெண்ட் இருந்துச்சு, மராட்டா ரெஜிமெண்ட் இருந்துச்சு. ஒவ்வொரு ரெஜிமெண்ட்லையும் மராட்டா ரெஜிமெண்ட்டில் மராட்டா சோல்ஜர்ஸ் தான் இருப்பாங்க. மராட்டா சோல்ஜர்ஸுக்கு வந்து வார் கிரை அப்படின்னு சொல்லுவாங்க, யுத்த முழக்கம். என்ன தெரியுமா? ஜெய் பவானி ஜெய் துர்கா. இது யாருடைய முழக்கம் தெரியுமா? சத்ரபதி சிவாஜியுடைய முழக்கம். அதை கொடுத்தாங்க மராட்டா ரெஜிமெண்ட்டுக்கு. இவங்களுக்கு வந்து குமாவன் ரெஜிமெண்ட்டுக்கு வந்து இந்த ஹிமாச்சல் பிரதேசம் இருக்க இந்த இது இமயமலை பக்கத்தில் இருக்கவங்க, அவங்களுக்கு ஹர ஹர மகாதேவ், அதுதான் அவங்களுடைய முழக்கம். இவங்களுக்கு வந்து பஞ்சாப் ரெஜிமெண்ட்டுக்கு சத் ஸ்ரீ அகால், அது அவங்களுடைய முழக்கம். குரு கோவிந்த சிங்குடைய முழக்கம் அது. மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டுக்கு முழக்கம் என்ன தெரியுமா? வெற்றிவேல் வீரவேல். இது மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டுக்கு முழக்கம். அவன் எவ்வளவு புத்திசாலியா இருந்திருக்கான்னு பாருங்க. எது நமக்களை உத்வேகப்படுத்தும்? டெல்லி சலோ அது மாதிரி உத்வேகப்படுத்தும், சந்தேகமே இல்லாமல் உத்வேகப்படுத்தும். ஐஏஎஸ்ல வேடிக்கை சொல்லுவாங்க, நேதாஜி சொன்னது நமக்கு தான் பொருத்தம். மெட்ராஸ் ஸ்டேட்ல உள்ள அத்தனை பேரும் டெல்லி சலோ, அங்கதான் உங்களுக்கு வந்து விஷன் ஜாஸ்தியாக வரும். டெல்லிக்கு போனால் அனைத்து உலக இதை பற்றி நம்ம வந்து ஆராய்வோம், ஆராயணும். ஏன்னா இந்தியா என்கிற நாடு மற்ற நாடுகள் எப்படி பார்க்குதுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர் அந்த காலத்தில். இப்போ ஃபார்மர்ஸ் வந்து டெல்லி சலோன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே, இது நான் நிச்சயமாக முக்கியமான முழக்கமாக தான் பார்க்குறேன். சில ஃபார்மர்ஸ் யூனியன் வந்து இதில் வந்து பங்கெடுத்துக்காமல் இருக்காங்க. அந்த மிஸ்சீஃபை வந்து இவங்க பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி. ஆனால் அங்கே உள்ள இந்த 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 மண்டி சிஸ்டம் வந்து பெர்ஃபெக்ட் சிஸ்டம் கிடையாது. இப்போ உள்ள மண்டி சிஸ்டம் நம்மகிட்ட இந்த மண்டி சிஸ்டம் இல்லைங்கிறதுனால நம்ம விவசாயிகளுக்கு அதிகமாக புரிதல் கிடையாது. ஆனால் இவங்க எதை கொண்டு வரணும்னு பார்க்குறாங்களோ அதை ரீப்ளேஸ் பண்ணி இந்த சட்டத்து மூலம் கொண்டு வரணும்னு பார்த்தாங்களோ அது மண்டி சிஸ்டத்தோட மோசமான சிஸ்டம். அதனால தான் விவசாயிகள் சொன்னாங்க, சாரி, எங்களை கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக அடிமைப்படுத்துற மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வர பார்க்குறீங்க. அடுத்தது இவங்க வந்து பெரிய முதலாளிகள் வந்து எந்த பயிர் சொல்லணும் விதைக்கணும்னு சொல்லுவாங்களோ அந்த பயிரை தான் நாங்கள் விதைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டு விடுவோம். எங்களுக்கு எந்த பிரைஸ் கேரண்டி இருக்காது. ஏன்னா வால்மார்ட் அப்படித்தான் பண்ணாங்க அமெரிக்காவில் வந்து. வால்மார்ட்டை இதில் விவசாயிகள் வந்து ஓட ஓட விரட்டினாங்க ஒவ்வொரு ஊர்லையும். ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, விவசாயிகளுக்கு தர வேண்டிய விலையை அடிமாட்டு விலையை கொடுப்பாங்க. எப்படி? முதல்ல ரொம்ப விலை கொடுப்பாங்க, விலை கொடுத்து அடுத்த எல்லாத்தையும் விரட்டி விட்டுருவாங்க. எல்லாருமே போனதுக்கப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஆளுன்னு இவங்க மட்டும் இருக்கும்போது விவசாயிகளுக்கு தர வேண்டியதுல எழுபது விழுக்காடு குறைச்சி தர்றாங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ தன்னுடைய வா இவங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு விற்கிறது ஃபைனல் ப்ராடக்டை விற்கும் போது மற்றவங்க விற்கிறத விட பதினஞ்சு பர்சன்ட் கம்மியாக வச்சு விற்றாங்கன்னா மற்றவனுக்கு வியாபாரம் ஆகாது, இவங்களுக்கு தான் ஆகும். ஆனால் இவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு percent net profit immediately assure. இந்த ட்ரிக்கை பண்ணிட்டு இருந்தாங்க. பன்னாட்டு முதலாளிகள் அதைத்தான் பண்ணுவாங்க, பெரிய பெரிய முதலாளிகள் அதைத்தான் பண்ணுவாங்க, சந்தேகமே இல்லாமல் அதைத்தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு காலையில் ஜென்ராம் சாருடைய ப்ரோக்ராம்ல வந்து நான் வந்து சொல்லிட்டு இருந்தேன், W H O World Health Organization மீட்டிங்க்கு நான் அடிஷனல் செக்ரட்டரி ஹெல்த்தாக இருந்தேன், Ministry of Health and Family வெல்ஃபேரில், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில். ஏன் நான் ஒரு ஸ்பீச் கொடுக்க வேண்டியிருந்துச்சு, நான் போயிருந்தேன்.
India is a big country, they treat us with regard. அப்போ அன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு டின்னர், சின்ன டின்னர், ஒரு ஏழே ஏழு பேர் மட்டும், நானும் ஒருத்தன், என்னையும் கூப்பிட்டுருந்தாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிகிட்டு இருந்தாங்க. மறைமுகமாக, ரகசியமாக இல்லை, எங்கள் காதுக்கு கேட்குறபடி பேசிகிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்கிறாரு, பாட்டில்டு வாட்டர் தான் கரெக்டுன்னு ஒரு நிலைமையை உருவாக்கிட்டோம். We we became successful. அதில் எத்தனை ட்ரில்லியன் டாலர் நமக்கு கிடைக்குதுன்னு நமக்கு தெரியும். அடுத்து இந்த கண்ட்ரோல்டு ஆக்சிஜன் தான் பெஸ்ட்டுன்னு மட்டும் ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்துட்டோம்னு வைங்க. Can you imagine நம்ம ப்ராஃபிட் எவ்வளோ இருக்கும்னு? நான் ஐ ரியலைஸ் உலகத்துடைய மிக கடுமையான ரெண்டு குற்றவாளிகள் முன்னாடி நான் உட்காந்துருக்கேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து ஆக்சிஜன் மாஸ்க் போடணும் அப்படிங்கிற நிலைமையை உருவாக்கிட்டாங்கன்னா அதில் எவ்வளோ ப்ராஃபிட் வரும்? அப்படி தான் திட்டம் போடுவாங்க. இப்போ கொரோனா முடிஞ்ச சமயத்தில் மனசாட்சி உள்ள சில தொழிலாளர்கள் எக்ஸ்போஸ் பண்ணதுனால தெரிஞ்சது, ஒரு குறிப்பிட்ட மருந்து கம்பெனி, ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனி வந்து இந்த வைர இந்த வைரஸுடைய மியூட்டேட்டட் சிஸ்டம் அடுத்து எப்படி கொண்டு வரலான்னு சொல்லி ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அடுத்து அவங்க என்ன சமாளிச்சாங்க, இல்லை இல்லை நாங்கள் எதுக்கு பண்ணோம்னா அடுத்து ஏதாவது வந்ததுன்னா சமாளிக்கணுங்கிறதுக்காக அப்படின்னு சமாளிச்சாங்க. உண் I will not be surprise அவங்க இன்னொரு வைரஸை வந்து கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணியிருந்தா கூட நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஏன்னா அப்படிப்பட்ட குற்றவாளிகள் தான் இன்னைக்கு இருக்காங்க. அதனால தான் விவசாயிகள் வந்து அந்த சட்டத்தை ஏற்று இன்னைக்கு போராடுறாங்க. இந்த விவசாயிகள் போராட்டம் வந்து இந்த விவசாய அமைப்போடு நிற்கும்னு சொல்லி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நினைக்கிறாங்க, பிஜேபி நினைக்கிறாங்க. இந்த விவசாய அமைப்போடு நிற்காம அதுக்கு கீழே கடைமட்டத்துக்கு போயிருச்சுன்னு வைங்க. அப்படி போயிருச்சுன்னா கவிஞர் மு மேத்தா சொன்னதுதான், புரட்சி அலைகள் பொங்கி வருகையில் புல்லின் நுனியும் புதுமை சிலிர்க்கும், புல்லாங்குழலும் புரட்சி வெடிக்கும். அதுதான் நடக்கும். நடக்குதுதான் பொறுத்து பார்க்கணும்.
கண்டிப்பாங்க சார். ஏன்னா அவர்களுடைய கோரிக்கையில் மிக முக்கியமானது டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுடைய கமிட்டியினுடைய பரிந்துரைகளை செய்யணும்.
எம்எஸ்பி.
எஸ் எம்எஸ்பி அப்படிங்கிறது இந்த குறைந்தபட்ச ஆதரவு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுப்பதோடு முடிந்து விடுகிறது அப்படின்னு மோடி அரசு பார்க்கிறதோ, அவர் கொடுத்தது கடைக்கோடியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கான குறைந்தபட்ச ஒரு ஜஸ்டிபிகேஷன் செய்யக்கூடிய ஒரு வேலையை புறக்கணிப்பது அப்படிங்கிறது அப்ப வேற சில விஷயங்கள்ல இவங்க பிரதானப்படுத்திக்கிட்டு ஒரிஜினல் காசை விட்டுறாங்களோங்கிற ஒரு பார்வை இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, இப்ப இவங்க பண்றதுல எப்படின்னா அப்படியே அந்த பிரச்சனையை வந்து சமாளிச்சுட்டே போய்கிட்டே இருக்கணும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதைத்தான் செய்யணும். இந்த சட்டத்தை வாபஸ் வாங்கணும், கொஞ்ச நாள் கழிச்சு சட்டத்தை மறுபடியும் கொண்டு வந்துருவோம். அதுக்கு என்ன பண்ண, சுப்ரீம் கோர்ட் பண்ண ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழு சொல்லிருச்சு இந்த சட்டத்தில் எந்த தப்பும் இல்லைன்னு. அதை நம்ம பக்கத்தில் வச்சு பக்கபலமாக வச்சுக்கிடுவோம். விவசாயிகள் தவறான வழியில் செலுத்தப்பட்டார்கள், அதனால அஜிடேட் பண்ணாங்க, நாங்கள் அந்த நேரத்தில் அவங்க கோபத்தை தணிக்கிறதுக்காக சட்டத்தை வாபஸ் வாங்கணும், இதுதான் சரியான சட்டம், மறுபடியும் கொண்டு வந்துருவோம் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் பண்ணுறோம். ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் பாருங்க, டிமானிட்டைசேஷனை பற்றி இவங்க வந்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்கக்கூடிய தைரியம் அவங்களுக்கு இருக்கா? கொரோனாவை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்கிறத பற்றி வெள்ளை அறிக்கை கொடுக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு இருக்கா? இருக்கவே முடியாது.
ஆனா இவர்கள் தான் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்தவர்கள். இப்ப அவங்க திரும்ப கேட்பாங்க இல்ல, பட் அதை அவங்க எப்படி எதிர்கொள்ள போறாங்கன்னு ஒரு கொஸ்டின் வரும்ல சார்.
அதான் ஏற்கனவே பதினஞ்சு லட்சத்தை பத்தி இவர் சொன்னார் உள்துறை, அதெல்லாம் ஜும்லா, அதை பிடிச்சி பேசிட்டு இருக்கீங்கன்னால அது மாதிரி இதையும் சொல்லுவாரு. இது எதுல அவங்க சீரியஸா இருந்தாங்க?
ஏன்னா நடுவில் ஒரு மத்திய அமைச்சர் சொன்னாரு, நாங்க விவசாயிகளுடைய வருமானத்தை இரட்டிப்பாக்க வேண்டாம், ஏன்னா உற்பத்திக்கான எல்லா விஷயங்களுக்கும் நாங்க சப்சிடி கொடுத்துட்டோம் உரத்துல இருந்து அத்தனைக்கும், அதனால அந்த ப்ரொடக்ஷன் காஸ்டே குறைஞ்சிருச்சு, எனவே இருக்கிறதே போதும்னு ஒரு சால்ஜாப்பு சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏன்னா அவங்க தரப்புல இருந்து ஒரு விஷயம் சொல்றாங்க, லக்கிம்பூர் கேரியில அந்த மத்திய அமைச்சரனுடைய மகன் கார் ஏற்றி கொன்ற விஷயத்துக்கு இன்றைக்கு வரைக்கும் நீதி கிடைக்கல அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அதனோடு வந்து சேருகிறது.
உண்மைதான்.
இதற்கு முன்பாக டெல்லியில் போராடியவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் திரும்ப பெறவில்லை அப்படின்னு அதை அதை வந்து பாயிலிங்லேயே வச்சிருந்து பின்னாடி பயன்படுத்த வச்சிருக்காங்களா சார்?
ம். ம். ஆமா, தேச துரோக குற்றத்துக்கு அந்த செக்ஷன்ல போட்டாங்க வழக்கு. நீங்க பாருங்க, பஞ்சாப்ல வந்து பாருங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் குடும்பத்துல பெரியவர் இருக்காருன்னா அந்த பெரியவங்களாம் போய் அஜிடேஷன்ல கலந்துக்கிட்டாங்க. குடும்பத்துல பெரியவர் இருக்காருன்னா அந்த குடும்பத்தில் உள்ள மகனோ அல்லது பொண்ணை கல்யாணம் பண்ண மருமகனோ வந்து இராணுவத்துல இருப்பான். கார்கில்ல போய் நின்ன குடும்பம். அறுபத்தி அஞ்சுல இது யுத்தம் நடந்த போது, இதெல்லாம் பல பேருக்கு தெரியாது. அறுபத்தஞ்சுல யுத்தம் நடந்த போது இந்த இந்த பஞ்சாப் குடும்பங்கள், ஏழை எளிய குடும்பங்கள், பார்டர்ல இருந்த குடும்பங்கள்ல இருந்து ரொட்டி சுட்டு அந்த பெண்கள்லாம் போய் நம்ம சோல்ஜர்ஸுக்கு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட பாரம்பரியம் உள்ள ஒரு நாடு பாரதிய. பஞ்சநதத்து பிறந்தாரோடு முன்னை பார்த்தன் முதல் பலர் வாழ்ந்த நன்னாட்டார் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவங்கள வந்து தேச துரோக குற்றச்சாட்டுல போடுறது கேவலம் அல்ல.
இப்ப ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படிங்கிறது அல்லது அரசுக்கு எதிரான கேள்வியை கேட்பது என்பதே தேச துரோகம் அல்லது மோடி அரசை கொஸ்டின் பண்றது என்பதை இடத்துல நிறுவுவதற்கான ஒரு தொடக்க புள்ளியாக நம்ம அதை பார்க்கலாமா சார்?
ஆமா, உங்களையும் என்னையும் வந்து அர்பன் நக்சலைட்டு கூப்பிட்டுடலாம் கூப்பிட்டுடலாம். பேய் அரசு செய்தால் பிணந்தென்னும் சாஸ்திரங்கள்.
இப்ப இப்ப இந்த இடத்துல எதிர்கட்சிகளோட ரோல் என்னவா இருக்கணும் சார்? ஏன்னா அவங்க ஃபார்மர்ஸ் வந்து பொலிட்டிக்கல் இதெல்லாம் தாண்டி நாங்க நிக்கிறோம் அப்படிங்கிறாங்க. பட் குறைந்தபட்ச சாலிடாரிட்டியை கொடுக்கிற இடத்துக்கு கட்சிகள் போகணும் இல்ல, அவங்க கேபிட்டலைஸ் பண்றாங்க இல்லைங்க என்பதை தாண்டி.
போகணும் போகணும் போகணும். அவங்க ஆதரவு கொடுக்கறதோடு நிப்பாட்டிக்கணும். இதில் ஊடுருவக்கூடாது. இந்த க இவங்களுக்கு அது பிடிக்காது. எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு போகிற இடத்துல இந்த மாணவர்கள் வந்து சினிமாக்காரங்களை நுழைய விடாமல் வச்சுருந்தாங்கல்ல, அது சரியான ஸ்டெப். சினிமாக்காரங்க வெளியிலேருந்து ஆதரவு கொடுக்க நிப்பாட்டிக்கணும். அங்கே போய் நின்றுட்டு லைம் லைட்டுக்கு வந்து நிற்கக்கூடாது. அது சந்து கிடைச்சா உள்ள நுழைஞ்சிருவாங்க. இந்த இப்போ வந்து விஷால் சொல்லிட்டு இருக்காரு, ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு.
விஷாலே விஷாலுக்கு ஓட்டு போடுவாரான்னு எனக்கு தெரியல. இவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறாராம். இது மாதிரி சம சமயம் கிடைக்கும் போதெல்லாம் நுழைய பார்ப்பாங்க. அதனால அரசியல் கட்சிகள் உண்மையாகவே நினைக்கலாம் இவங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னா அந்த ஆதரவு வந்து வெளியிலிருந்து கொடுக்கட்டும், போராட்டத்துக்குள்ளே போகாமல் இருக்கட்டும். அதுதான் விவசாயிகள் விரும்புவாங்க. அதை தவிர அரசியல் கட்சிகள் வந்து கீழே போகணும், அடிமட்டத்துக்கு போகணும், அதுதான் முக்கியம்.
கண்டிப்பா.
கீழே உள்ள மக்கள்கிட்ட போய் சொல்லணும் என்ன நடக்குதுன்னு.
ஒரு ஒரு ஒப்பீடுக்காக, ஒரு அனலாஜிக்காக நான் கேட்குறேங்க சார். ரெண்டாயிரத்தி பதினான்கு அந்த காலகட்டம் அப்படிங்கிறது அப்ப இருந்த ரெண்டு பேக் டு பேக் யூபிஏ கவர்மெண்ட்டுக்கு எதிராக அண்ணா ஹசாரே போன்றவர்கள் அது ஒரு சிவிலியன் மூமெண்டாக எடுத்தார்கள். பியாண்ட் பாலிடிக்ஸை தாண்டி பல குரூப்ஸ் வந்து சிவில் குரூப்ஸ் உள்ள வந்தாங்க அப்படின்னும் பொழுது அந்த மாதிரி ஒரு அனலாஜியாக இந்த முறை விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிறது வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்களா?
வர முடியும், வருமானம் என்னால் சொல்ல முடியாது. இப்போ ஜல்லிக்கட்டு போராட்டம் முதல்ல வந்து மூணு மாணவர்கள் வந்து ஆரம்பித்தாங்க. கடைசியில் எப்படி உருமாறுச்சு? அது நடந்துக்கிட்ட முறையில் அவங்க அந்நேரம் கவர்மெண்ட்டில் என்ன பண்ணாங்க, மெரினா பீச்சில் பிள்ளைங்கள்லாம் உட்காந்துருந்தாங்க, பெண் பிள்ளைகள்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க. ஒரு தகப்பனார் வந்து தன்னுடைய பெண் பிள்ளைக்கு பாதுகாப்பாக உட்காந்துருந்தார். அதை பற்றி அவர் எழுதினார். இதை வந்து எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணிட்டாங்க அங்கே. அடுத்த நிமிஷம் அங்கே இருந்த மாணவர்கள் இளைஞர்கள் என்ன பண்ணாங்க, தங்களுடைய மொபைல் ஃபோனில் உள்ள இதை ஆன் பண்ணிட்டாங்க, லைட் ஆன் பண்ணிட்டாங்க. அதை பார்த்தார் அந்த தகப்பனார். பார்த்துட்டு அந்த பொண்ணுகிட்ட சொன்னார், உனக்கு இங்கே இத்தனை சகோதரர்கள் இருக்காங்கம்மா, உன்னை பாதுகாக்கிறதுக்கு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இதெல்லாம் சிறிய நிகழ்வுகள் இல்லை. ஒரு அரசின் அடக்குமுறைக்கு எதிராக மக்கள் எப்படி கொந்தளிப்பாங்கிறதுக்கான ஒரு உதாரணம். அப்படி ஒரு சூழ்நிலை எங்கே உருவாக்க முடிஞ்சதுன்னா இது இந்த அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும்.
ஒரு எதை நோக்கி அடுத்த கட்டம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுதுங்க சார். ஏன்னா வேளாண்மை அது சார்ந்த விஷயங்கள் அப்படின்னும் பொழுது உரமே கூட modi அவர்கள் இல்ல மற்றவர்கள் ஹோல்சேலா கொடுக்குறாங்கனால அதையே வெளியில இருந்து தான் ப்ரொக்யூர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் இருக்கிறது. திரும்ப ஒரு அசம்பிளி, அதை அசம்பிள் பண்ணக்கூடிய இடமாகத்தான் அக்ரிகல்ச்சரல் விஷயம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அக்ரிகல்ச்சர் செக்டார்ல இருக்கக்கூடிய குவரிஸை வாங்குவதற்கான வழிமுறைகள் ஆக்சுவலா இங்க ப்ராப்பரா இருக்காங்க சார் யூனியன் கவர்மெண்ட் கிட்ட?
இல்லை, அதாவது வழிமுறைகள் இருக்கின்றன, ஆனால் அதை பயன்படுத்தணும். இப்போ சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் ஒவ்வொரு மாநிலத்தில் வச்சிருக்காங்க. அது என்னது? It's a market interventionist force. இப்போ ஒரு ரொம்ப தேங்கி இருக்குன்னு சொல்லி வைங்க, வெங்காயம் ரொம்ப தேங்கி இருக்குன்னா அந்த தேக்கம் வந்து தற்காலிகமானது. உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப, எங்கள் வெஸ்ட் பெங்காலில் வந்து உருளைக்கிழங்கு ரொம்ப தேங்கும், அது தற்காலிகமானது. அந்த அந்நேரம் எட்டணாவுக்கு ஒரு கிலோ எட்டணாவுக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உருளைக்கிழங்கு விற்பாங்க, ரோட்டில் கொண்டு போய் போட்டு போயிடுவாங்க. அப்போ கோல்டு ஸ்டோரேஜ் கொண்டு வரணும். கொண்டு வந்து இந்த உருளைக்கிழங்கை இவங்ககிட்ட வந்து ரெண்டு ரூபாய்க்கு வாங்கணும் சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன்.
வாங்கி மூணு மாதம் வச்சுருந்தோம்னா ரெண்டு ரூபாய்க்கு வாங்குனது நாங்கள் மூன்று ரூபாய்க்கு விற்க முடியும். ஏன்னா வெளி மாநில வெளி மார்க்கெட்டில் வந்து இப்போ வியாபாரிகள் வந்து ஏழு ரூபாய்க்கு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. நாங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு விற்றோம்னா அவங்க நாலு ரூபாய் வரைக்கும் கொண்டு வந்துருவாங்க. இதுக்காகத்தான் மார்க்கெட் இன்டர்வென்ஷன்ஸ் டு ஃபோர்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு மார்க்கெட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறது, விற்கிற மார்க்கெட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறது, வாங்குற மார்க்கெட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறது. அதுக்கான வழிமுறைகள்லாம் இருக்கு இவங்ககிட்ட. ஆனால் அதை செயல்படுத்தணும்ல. இவங்க வந்து Mahatma Gandhi rural employment guarantee ஸ்கீமே வந்து கொடுக்குற அலாட்மெண்ட்டை குறைச்சவங்க தானே, புண்ணியவான்கள் தானே இவங்க. வந்த உடனே முதல்ல அதுதானே பண்ணாங்க. அதுக்கு நேர்ந்த கடும் எதிர்ப்பை பார்த்து அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்ணாங்க. இன்னைக்கு வரைக்கும் முதல்ல இருந்த அளவுக்கு பணம் வரல. அதனால இந்த நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் சரியாக தான் இருக்கு. அம்பேத்கர் அதை தான் சொன்னார், இந்த கான்ஸ்டியூஷன் ஒர்க் பண்ணுவான்னு சொல்லி கேட்டபோது யார் கையில் இந்த கான்ஸ்டியூஷன் போக போகுதுங்கிறத பொறுத்தது அது அப்படின்னு சொன்னார். அதுதான் உண்மை.
எம்எஸ்பி கொடுப்பது அப்படிங்கிறது நாளை பின்ன கம்ப்ளீட்டா பிரைவேடைசேஷனுக்கு வழி இல்லாம போயிடும் அப்படிங்கிறதுனால அரசுகள் தயங்குகிறதா, இல்ல அது ஒரு பெரிய பிஸ்கல் பேர்டனை உருவாக்குங்கிறதுனால தயங்குறாங்களா சார்?
பெரிய ஃபிஸ்கல் பர்டன்லாம் உருவாக்குறது இல்லை. அப்படின்னா அஞ்சு கிலோ இது கொடுக்குறாங்கல்ல, கிரெயின் கொடுக்குறாங்கல்ல, எண்பத்தி நாலு கோடி பேர் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க, அதில் ஃபிஸ்கல் பர்டன் இல்லையா? அதனால் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்னு சொல்லி வரும்போது ஃபிஸ்கல் பர்டன் யோசிக்கக்கூடாது. இவங்க இந்த மூவாயிரத்து ஐநூறு கோடி ரூபா ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாலாம் லோன் வாங்கிட்டு ஓடினாங்கன்னா நியூஸ் கேள்விப்படுறோமே. அவங்களாம் இன்னும் பத்திரமா வெளிநாட்டில் நல்லா ஜாலியாக இருந்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்களெல்லாம் கொஞ்சம் பிடிச்சிட்டு வந்து அவங்க பணத்தையெல்லாம் வாங்க வேண்டியது தானே. வாங்கினா எங்கே ஃபிஸ்கல் டெபிசிட் வரும்? இன்னைக்கு உள்ள நிலைமை எப்படி இருக்குன்னா, மிடில் கிளாஸை எவ்வளோ கசக்கி பிழியுமோ அவ்வளோ கசக்கி பிழிங்க. உன் அக்கௌண்ட் வந்து ரொம்ப நாள் ஆப்ரேட் பண்ணாமல் இருந்தியா, இது போயிருச்சு, உன் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆயிருச்சு, மறு மறுபடியும் கொண்டு வரணுமா, அதுக்கு நீ ஐநூறுரூவா கொடுக்கணும். ஒரு வருஷம் ஆப்ரேட் பண்ணாமல் இருந்தியா ஸ்டேட் பேங்க்கில், மறுபடியும் ஆப்ரேட் பண்ணுறியா, நூற்றி ஐம்பது ரூபா கொடுக்கணும். இதோட அநியாயம் ஸ்டேட்மெண்ட்டு. ஸ்டேட் பேங்க்கில் ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்கு நான் வந்து ஆன்லைனில் வந்து ஸ்டேட்மெண்ட்டு கேட்டேன். அதுக்கு அவங்க வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னாங்க. நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டு ஃப்ரீன்னு நீங்கள் தானே சொன்னீங்க, இப்போ எதுக்கு என்கிட்ட வந்து நூற்றி ஐம்பது ரூபா கேட்குறீங்க அப்படின்னு என்ன பதில் சொன்னாங்க? ஆன்லைன் ஸ்டேட்மெண்ட்னா அதை நாங்கள் செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டாக கருதுறோம். இவங்களா கருதிக்குவாங்க, இவங்களா நூற்றி ஐம்பது ரூபா ஃபைனும் போடுவாங்க. இது மாதிரிலாம் போட்டது வந்து ஸ்டேட் பேங்க் சேர்மன் வந்து சொன்னாங்க, ஏறக்குறைய ரெண்டாயிரம் கோடி ரூபா நமக்கு கொண்டு வந்திருக்கோம். யாரு கசக்கி பிழிஞ்சு? மிடில் கிளாஸை கசக்கி பிழிஞ்சு. சீனியர் சிட்டிசனுங்கிறது வந்து ஏழையோ பணக்காரனோ வயதில் முதிர்ந்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கறதுங்கிறது ஒரு நாகரிக முதிர்ச்சி அடைந்த ஒரு சமுதாயம் செய்ய வேண்டிய காரியம். ட்ரெயினில் சீனியர் சிட்டிசனுக்கு இருந்துச்சு, அதை காலி பண்ணு. இப்படி தான் வரிசையாக பண்ணிட்டு இருக்காங்க. This is a government which is anti poor and anti under privileged. இவங்க பணக்காரங்களுக்கு எந்தெந்த வழியில் வசதி பண்ண முடியுமோ அந்தந்த வழியில் தொடர்ந்து வசதி பண்ணிக்கிட்டே இருக்காங்கிறத உண்மை. ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் கோடி ரூபா மதிப்புள்ள ஃபியூவல் வந்து ரஷ்யாவிலேருந்து வாங்கினாங்க. ரஷ்யா நமக்கு ஒரு பேரல் அறுபது டாலர்னு கொடுத்துச்சு. ஏன்னா ரஷ்யாவை பிளாக்மெயில் பண்ண பார்த்தாங்க வெஸ்டர்ன் நேஷன், நாங்கள் வாங்க மாட்டோம் நாங்கள். உடனே ரஷ்யா நமக்கு கொடுத்தோம், நம்ம அறுபது டாலருக்கு வாங்கினோம். அறுபது டாலருக்கு வாங்கினது இவங்க என்ன பண்ணியிருக்கணும்? ஐஓசியில் கொடுத்து ஐஓசி உங்கள் ரிஃபைனரியில் ரிஃபைன் பண்ணி பெட்ரோலாகவும் டீசலாகவும் கம்மியான விலையை கொடுங்க, ஏன்னா உங்களுக்கு அறுபது டாலர் தானே கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருக்கணும். இவங்க என்ன பண்ணாங்க, அதில் தொண்ணூறு விழுக்காடு அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி மதிப்புள்ள ஃபியூவலில் தொண்ணூறு விழுக்காடு ரிலையன்ஸுக்கும் இன்னொரு பெட்ரோல் கம்பெனியும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு எக்கனாமிக் நியூஸ் பேப்பர் உள்ள செய்தி வந்திருந்தது. ஆனந்த் ஸ்ரீனிவாசன் கூட ஒரு பேட்டியில் சொன்னார், பொருளாதார நிபுணர்.
அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க அறுபது டாலர் ரேட்டுக்கு வாங்கிட்டு அவங்க கொடுத்த லாபத்தோடு வெளியில போய் வித்துட்டாங்க அதே வெஸ்டர்ன் கண்ட்ரீஸுக்கு. அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ் வந்து நம்ம யூனிவர்சிட்டி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் கேட்குறாங்க, என்ன அது அநியாயமா இருக்கு, கம்மியான விலைக்கு வாங்கிட்டு அதிக விலைக்கு விற்கிறாங்க உங்க ஆளுங்கன்னு. அவர் சொன்னார், வியாபாரத்தை பத்தி நான் என்னங்க பேச முடியும். அவர் சொன்னதுல தப்பு இல்லை, வியாபாரிகள் அது மாதிரி நடந்துக்குவாங்க. ஆனால் அந்த வியாபாரிகளுக்கு கொடுத்த அரசு ஒரு குற்றம் இழைக்கின்ற அரசு, கொடுத்துருக்க கூடாது, கொடுக்குறாங்க. இதுதான் இன்னைக்கு உள்ள நிலவரம்.
மார்க்கெட்ல கூடுதலாக விலை போகும்போது யார் கண்ட்ரோல் பண்ண வேண்டுமோ அவர்களே அதுக்கான சோர்ஸா மாறுறாங்க, விலையேற்றுவதற்கான சோர்ஸ். விவசாயிகளுடைய கோரிக்கையில ரொம்ப முக்கியமா ஒண்ணு பார்க்க வேண்டியது மாதாந்திர ஓய்வூதியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர்கள் எழுப்புகிறார்கள். இப்ப இந்த இடத்திற்கு ஒரு செக்டாரை நம்ம கொண்டு வந்து விடுவது அப்படிங்கிறது நம்ம என்னவா பார்க்க வேண்டியிருக்கிறது? அப்ப அந்த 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 அதை ஒரு தொழில் முறையாக அல்லது ஒரு ப்ரொஃபஷனாக அதை எடுத்து ஒரு கரியராக விவசாயம் செய்கிறவர்களுக்கு போதுமான விஷயங்களை நம்ம என்ஷூர் பண்ணல நம்ம பார்க்க வேண்டியிருக்கா நிறைவா
இல்லை, இதுல சீரியஸ்னஸும் இருக்கு. ஆனா இது அவங்க முக்கியமான கொள்கை இல்லை. ஒரு ஒரு போராட்டம் நடத்தும் போது ஏழு எட்டு கொள்கை வச்சாங்க.
உள்ள ம்.
ஆனா அடிப்படையாக நிறைவேற்றுறது அவங்க விரும்புறது எதிர்பார்க்கறது ரெண்டு மூணா தான் இருக்கும். நாங்கள் ஸ்டூடெண்ட்டாக மாதிரி யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்டாக இருந்தபோது ஏழு எட்டு கோரிக்கை வச்சு போராட்டம் நடத்துவோம். சிண்டிகேட்டில் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும், செனட்டில் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும், இப்படியெல்லாம் வரிசையாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கேன்டீனில் வந்து சாம்பார் வந்து கம்மியான விலையை கொடுக்கணும், அதுதான் எங்களுடைய உண்மையான கோரிக்கை. ஆனால் மற்றதெல்லாம் வந்து சும்மா கிளப்புவோம். அது மாதிரி எல்லாருமே அதை செய்வாங்க. விவசாயிகளும் ரெண்டு ரெண்டு கோரிக்கை அது மாதிரி பண்ணியிருப்பாங்க.
ஏதோ எம்எஸ்பி வரும் பொழுது அவங்க அந்த ஓய்வூதியம் அது இது கேட்க மாட்டாங்க, பென்ஷன் அப்படிங்கிறது.
பண்ண மாட்டாங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் இன்னொன்று இருக்கு, அன்எம்ப்ளாய்டு எல்லாருக்குமே ஓய்வூதியம் கொடுக்கணுங்கிற நிலைமை வரும்போது அது கிராஜுவேட் அன்எம்ப்ளாய்டு மட்டும் சொல்லக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நாடு வளம் பெற்றால் கிராஜுவேஷன் வந்து கீழே இறங்கி வரணும். It may not happen today, but it should happen. Sorry.
கண்டிப்பாக சார், ஒரு காலத்துக்கு தேவையான ஒரு உரையாடலாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல் அது வந்து சாமானியர்கள் அதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது, அறம் சார்ந்து இயங்க வேண்டிய இடத்தில் பொறுப்பில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எந்த அளவுக்கு அவங்க பேலன்ஸ்டா இருக்க வேண்டும் என்பது போன்ற பல விஷயங்களை உங்களுடைய நீண்ட அனுபவத்திலிருந்தும் உங்களுடைய உங்களுக்கே உரித்தான அந்த பகுப்பாய்வாகவும் வழங்கியிருக்கிறீர்கள். பல்வேறு பணிகளுக்கு மத்தியில் இணைந்து விரிவாகவும் செறிவாகவும் ஒரு உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.